இன்னைக்கு நாம ஒரு ஸ்வீட் செய்யலாம். ரொம்ப அருமையான ஸ்வீட்டு, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கோகனட் வச்சு தான் செஞ்சு செய்ய போறோம். கோகனட் புட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம செய்ய போறோம். ஆனா நம்ம நாட்டு சக்கரை வச்சு செய்யறதுனால அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்க தேங்காய் பால் நேரடியாக சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி நாம செஞ்சு கொடுக்கலாம். தேங்காய் பாலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அன்றாடம் நம்ம சேர்த்துக்கணும். உடம்புல உடம்புல சேர்த்துக்க வேண்டிய உணவு வகைகள்ல கோகனட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா. இன்னைக்கு நாம ஒரு தேங்காய் எடுத்து இப்போ பால் எடுத்து வச்சுக்க போறோம். அடுத்தடுத்து நாம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் ரொம்பவே சுவையா இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமானதாக இருக்கும். எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ கோகோனட்டை நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு திக்கான பக்குவத்துல நம்ம பால் எடுத்துக்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் பாலும் செகண்ட் பாலும் எடுத்து சேர்ந்து திக்கா வர மாதிரி ஒரு பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி திக்கா பால் எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு பால் வேணுமோ நீங்க எடுத்து வச்சுக்கலாம். ஆனா கொஞ்சம் திக்கான பாலா இருக்கணும். இதுக்கு ரொம்ப தண்ணியா இருந்தா நல்லா இருக்காது. இது வந்து பசும் பால்லையும் இது செய்யலாம். ஆனா தேங்காய் பால் நல்லா இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் பாலும் எடுத்தாச்சு. நம்ம தேர்ட் பால் எடுக்க வேண்டாம், ஏன்னா ஒரு திக்கான பால் கிடைச்சிருக்கு நமக்கு. அதனால இதுவே போதுமானதாக இருக்கும். இன்னும் அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம திக்கான பால் எடுத்து வச்சுட்டோம் இந்த ஸ்வீட் செய்யறதுக்காக. அடுத்ததான் இந்த அகர் அகர் எடுத்து வச்சிருக்கோம் நம்ம. இது கடல் பாசின்னு சொல்லுவாங்க, அகர் அகர்னு சொல்லலாம். இது உங்களுக்கு எல்லா ஷாப்லையும் கிடைக்கும். இது இப்போ நம்ம கழுவி இதை இப்போ இப்போ இதை நம்ம இந்த கடல் பாசி நல்லா கழுவி நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு இதை மெல்ட் ஆக்கிடலாம். இது இப்போ நம்ம நல்லா பாயில் ஆகுது. இப்போ இது அப்படியே மெல்ட் ஆயிரும். இந்த கடல் பாசி நல்லா மெல்ட் ஆகணும். பாருங்க, உங்ககிட்ட கடல் பாசி இல்லை கிடைக்கல அப்படின்னா நீங்க கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். கோகனட் ஒரு ஒரு தேங்காய் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். நாம இன்னைக்கு இந்த கடல் பாசியை சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா கொதிச்சு மெல்ட் ஆகட்டும். இது இப்போ இந்த அகர் அகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இது தண்ணி மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அப்படியே இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தேங்காய் பால், அதை இதில் கலந்துடலாம். இப்போ தேங்காய் பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் பால் நல்ல ஒரு கொதி நிலையில இருக்கு. இப்போ வந்து நாம ஒரு கப்பு நம்ம நாட்டு சக்கரை எடுத்திருக்கோம். இதை இப்போ இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா இப்போ கொதிக்க விடலாம். பொறுமையாக இதை நம்ம கொதிக்க விடணும். இது வந்து இப்போ தேங்காய் பாலும் நாட்டு சர்க்கரையும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த அகர் அகர் நம்ம இதில் கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ அகர் அகர் போட்டோம், நல்லா கலந்துக்கலாம்.
நீங்கள் இந்த நாட்டு சக்கரை போடும்போது அதை பா அதை பாகு எடுத்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்குது பாருங்கள். இது நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திக்காக வந்துடும். நம்ம அப்போ எடுத்துடலாம். இதை விடாமல் இப்படி நீங்கள் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம் இல்லையா, இது வந்து நமக்கு சீம்பால் கிடைக்கும். அதாவது மாடு கண்ணு போட்டால் ஆரம்ப ஸ்டேஜில் ஒரு பால் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டு இதில் கிடைக்கும். ஏன்னா அந்த நாட்டு சர்க்கரையும் பாலும் தேங்காய் பாலும் கலந்த கலந்தாலே அந்த சீம்பால் டேஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த சீம்பால் சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இது நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ ஒரு திக்கான பதம் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுன உடனே இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் நம்ம எடுக்கணும். இப்போ இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. இதை உங்களுக்கு எந்த கண்டெய்னரில் வேணுமோ அதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸில் ஊற்றிருக்கோம் இல்லையா, இதை அப்படியே எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஒன் ஹவர் கழித்து எடுக்கணும். நம்ம ஒன் ஹவர் கழித்து பார்க்கலாம்.
One hour later.
இப்போ இந்த கோகோனட் புட்டிங் பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் இல்லையா, நீங்கள் ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் கூட நீங்கள் வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இப்படி கத்தியை வச்சு ரவுண்ட் போட்டுருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டுட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இப்படி ஆடுது பார்த்தீங்களா. நல்லா அந்த அளவுக்கு சுற்றி ரவுண்ட் போட்டுட்டு பாருங்கள் என்ன அழகாக வந்திருக்கு ஸ்வீட்டு இது. இப்போ நாம் இதை கட் பண்ணிடலாம். இப்போ சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட் இது. நம்ம எந்த ஷேப் வேணுமோ அப்படி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவு நம்ம இப்போ கட் பண்ணோம் இல்லையா, அதை எடுத்துடலாம். என்ன ஒரு அழகாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை எப்படி நீங்கள் எடுத்தாலும் பாருங்கள், செமையாக வந்திருக்குல்ல. இது பாருங்கள். இதுக்கு நீங்கள் அப்படியே நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ அப்படி அப்படியே நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் இப்போ நாட்டு சக்கரை போட்டோம் இல்லையா நாம, அதனால தான் இந்த ரெண்டு லேயர் வந்திருக்கு. இந்த ஒயிட் வந்திருக்கு, இந்த மாதிரி வந்திருக்கு. நாட்டு சக்கரை போட்டதுனால இந்த லேயர். நீங்கள் இதே ஒயிட் சக்கரை போட்டீங்க அப்படின்னா ஃபுல் கம்ப்ளீட் பியூர் ஒயிட்டாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்வீட்டு நீங்கள் எளிதாக சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இது செஞ்சுக்கலாம்.